சென்னைங்கிறது நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட கேபிட்டல். இந்த சென்னை பல நூறு வருஷங்களா பல தொழில்நுட்ப வளர்ச்சிகளை பார்த்திருக்கு. என்னதான் புயல், வெள்ளம், வறட்சி, கோவிட், பொருளாதார சிக்கல்கள்னு பல பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி வரக்கூடிய பவர்ஃபுல்லான மாவட்டமா இருக்கு. இவ்வளவு பவர்ஃபுல்லான சென்னை தன்னுடைய அடுத்த கட்ட அப்டேட்டுக்கு தயாராகிட்டு இருக்கு. சென்னைய ஸ்மார்ட் சிட்டி ஆக்க போற திட்டத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் செயல்படுத்த போறாங்க. சென்னை ஸ்மார்ட் சிட்டியா ஆச்சுன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஹை குவாலிட்டியில மாறும். பவர் லைன்ஸ் எல்லாம் நிலத்துக்கு அடியில போகும். டெக்னாலஜிஸ் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு கொடுக்காத வகையில இருக்கும். டிராபிக் போலீஸ் இல்லாம ஆட்டோமேட்டிக் டிராபிக் சிஸ்டம்ஸ் உருவாகும். கவர்மெண்ட் சர்வீஸ ஆன்லைன்லயே யூஸ் பண்ணலாம். வெள்ள பாதிப்புகளை தடுக்கக்கூடிய வகையில ரோட்ஸ் அமைக்கிறது மாதிரி பல ஃபீச்சர்ஸ் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இருக்கு. ஆனா தமிழ்நாட்டோட கேபிட்டலா, அதுவும் ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி மக்களுக்கு மேல இருக்கிற ஒரு சிட்டிய டோட்டலா மாத்துறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அதுல பல சிக்கல்கள் இருக்கு. சென்னையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே பழங்காலத்துல கட்டப்பட்டது. அதுல பல லேயர்ஸா இப்ப வரைக்கும் ரோட்ஸ் போட்டு இருப்பாங்க. அதுல டிரைனேஜ் நெட்வொர்க்ஸ் கொடுக்கறது, power lines, water pipe lines கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயம். சென்னைய ஸ்மார்ட் சிட்டியா மாத்தணும்னா அதுக்கு ஸ்மார்ட்டான ஃபவுண்டேஷன் பிளான் இருக்கணும். பழைய டெக்னாலஜிஸ வச்சு பிளான் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அது மட்டும் இல்லாம டெக்னாலஜிஸ் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தாலும் சென்னையில நேச்சுரலா வெள்ளம் வர்றது, புயல் வர்றது மாதிரி இயற்கை சீற்றங்கள் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். இதுவும் அப்ப அப்ப ஸ்மார்ட் சிட்டியோட ப்ராஜெக்ட டிஸ்டர்ப் பண்ண சான்சஸ் இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியும் பிளான் பண்ணிட்டு தான் இந்த திட்டத்துல இறங்கணும். சென்னை ரோட்ஸ் சும்மாவே டிராபிக்கா தான் இருக்கும். ரோடு போட வித் கம்மியா இருக்கிறதுனாலையும் கேபிட்டல் சிட்டில பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோட கெப்பாசிட்டி கம்மியா இருக்கிறதுனாலையும் டிராபிக் அதிகமாவே இருக்கும். ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் இந்த டிராபிக் அதிகமாக சான்சஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் என்ன சிச்சுவேஷன்ல நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. எல்லாத்த விடவும் ரொம்ப முக்கியமா சென்னைய ஸ்மார்ட் சிட்டியா ஆக்குறது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ப்ராஜெக்ட் தான். காஸ்ட சரியா பிளான் பண்ணி பண்ணுனாதான் இந்த ப்ராஜெக்ட பர்ஃபெக்டா முடிக்க முடியும். சென்னைய ஸ்மார்ட் சிட்டியா மாத்துறது ஜஸ்ட் ஒரு டெக்னாலஜி அப்கிரேட் மட்டும் இல்ல, இது சென்னை சிட்டியையும் அதுல இருக்க மக்களோட வாழ்க்கையையும் டோட்டலா மாத்துறதுக்கான ஒரு லைஃப் ஸ்டைல் ஷிஃப்ட் தான். சேலஞ்சஸ் பெருசா இருந்தாலும், ஜேர்னி ஸ்லோவா இருந்தாலும் சென்னைய ஸ்மார்ட் சிட்டியா மாத்துறது எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் தான். இது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற உடனடி செய்திகளுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more updates.